பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இன்றைக்கு ஈஃபில் டவருக்கு முன்பதாக பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக சர்வதேச ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அவர்கள் ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள். இப்படியான செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு லெபனானும் அதே போன்று குவைத்தும் ஒரு திரைப்படத்திற்கு தடை விதித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. சீன அதிபர் ஷி ஜின்பிங் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொன்னார்னா, பாலஸ்தீனம் தனி நாடாக உருவெடுக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் எப்படி ஒரு நாடாக இருக்குதோ அப்படித்தான் பாலஸ்தீனமும், அதற்கான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்ன அதே நேரத்தில் அன்வர் இப்ராஹிம் பேசும்போது என்ன சொன்னார்னா, காசா பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான நிலம், பாலஸ்தீனத்தினுடைய பிரிக்க முடியாத ஒரு பகுதியாக காசா இருக்கிறது, எனவே காசாவை கைப்பற்றுவதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற அறிக்கையை அவரும் விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி 2023 காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றோடு 559வது நாளாக இருக்கிறது. இன்னும் ஒரு சில நாட்களில் இந்த யுத்தம் கிட்டத்தட்ட 2 வருடங்களை பூர்த்தியாக்கக்கூடிய அளவுக்கு யுத்தத்தினுடைய நீளம் நீண்டு கொண்டே போய்கொண்டிருக்கிறது. அரபு நாடுகளாலோ அல்லது வேறு எந்த நாடுகளாலோ இதுவரைக்கும் காசா மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புகளை நிறுத்த முடியவில்லை என்கிற நிலையில இன்றைக்கும் பலத்த தாக்குதல்களை காசாவினுடைய அப்பாவிகள் மீது நடத்தி இருக்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில காசாவினுடைய செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக காசாவை ஒட்டி நடைபெறக்கூடிய இன்னும் சில செய்திகளை ஆரம்பமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அதில் முதன்மையான செய்தி என்னன்னு சொன்னா, நமக்கு தெரியும், இந்த காசா போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் காசாவுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லாக்கள் களத்திற்கு வந்திருந்தார்கள். ஹிஸ்புல்லாக்களுக்கு தேவையான ஆயுதங்கள் அனைத்து வசதிகளையும் ஈரான் தான் வழங்கி கொண்டிருந்தது. ஈரானுடைய உதவிகள் சிரியா வழியாகத்தான் ஹிஸ்புல்லாக்களுக்கு கிடைத்துக் கொண்டிருந்தது. இந்த நிலையில தான் சிரியாவில் அதிபர் அசாதினுடைய ஆட்சி கவிழ்க்கப்பட்டது. அசாதுக்கு எதிராக பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த போராட்டம் கடைசியில் அசாத் வெளியேறி மாஸ்கோ தப்பியோடுகிற அளவுக்கு நிலைமை முற்றி போனது. தற்போது HTC என்கிற அமைப்பு தான் ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறார்கள். ஹயாத் தஹ்ரீர் ஷாம் என்கிற அமைப்பினுடைய தலைவர் ஜுலானி என்பவர் தான் தற்போது அங்கு அதிபராகவும் செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில தான் நமக்கு தெரியும், சிரியாவினுடைய பல இராணுவ இலக்குகள் மீது தொடர்ந்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வந்தது. சிரியாவினுடைய தற்போதைய அரசு என்பது முழுவதுமாக துருக்கியினுடைய ஆதரவு பெற்ற அரசாகவும் இருக்கிறது. துருக்கி ஆல்ரெடி இஸ்ரேலை ஒரு தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய ஒரு நாடு. அது மட்டுமல்லாமல் இந்த வார் காரணமாக இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கிற இரும்புகளை அவர்கள் நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில தடைகளை விதித்திருக்கிறார்கள். மொத்தமாக இஸ்ரேலோடு நாங்கள் உறவுகளை துண்டித்து விட்டோம் என்று சொல்லி துருக்கி எங்கேயுமே சொல்லலை. இந்த நிலையில தான் சிரியா மீதான தாக்குதல்களை இஸ்ரேல் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய செய்திகளை நம்ம தொடர்ந்து பார்க்கிற போது இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அதிர்ச்சிகரமான செய்தி என்னன்னு சொன்னா, 2026ஆம் ஆண்டு இறுதியாகிற போது சிரியா கண்டிப்பாக இஸ்ரேலை ஒரு நாடாக அங்கீகரிக்கும், இஸ்ரேலை ஏற்றுக்கொள்ளும், இஸ்ரேலுடனான வர்த்தக தொடர்புகள், இஸ்ரேலுடனான தூதரக தொடர்புகள் என்று அனைத்தையும் சுமூகமாக்கும் என்று சொல்லி HTCயினுடைய ஆளும் தற்போதைய அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜுலானி அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஒரு செய்தியை இன்றைக்கு பிரிட்டிஷினுடைய முன்னாள் தூதராக செயல்பட்ட கிரேக் முர்ரே என்கிறவர் வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாமல் சர்வதேச ஊடகங்களில் இது ஒரு முக்கியமான இடத்தையும் பிடித்திருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் இந்த யுத்தம் ஆரம்பிச்சதுல இருந்து கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான், சிரியாவுக்குள்ள புகுந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, அதே நேரத்தில் ஹெஸ்புல்லாக்களுடைய இடங்கள் என்று சொல்லப்படக்கூடிய பல இடங்களை தாக்குறாங்க, முழு சிரியாவையும் கைப்பற்றி அசாதினுடைய ஆட்சியையே கைப்பற்றிய HTCயை பொறுத்தவரையில் ஏன் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த விதமான தாக்குதல்களையும் நடத்தவில்லை, இஸ்ரேலுக்கு எதிராக ஏன் வாய் திறக்காம இருக்கிறாங்க, இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு அறிக்கை கூட அவங்க விடாம இருக்கிறாங்களே என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருந்தீர்கள். இன்னைக்கு நமக்கு இந்த செய்தியை பார்த்தா என்ன தெரியுதுன்னு சொன்னா அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கிடைத்திருக்கிறது. இதற்கு பின்னணியில் இவர்களும் இருந்திருக்கிறார்கள். அசாதினுடைய ஆட்சி கவிழ்க்கப்படுவதற்கு, ஈரானுடைய பிடி அங்கு இல்லாமல் போவதற்கு யார் யாரெல்லாம் காரணமாக இருந்திருப்பார்கள் என்பதை புரிய முடிகிறது. எது எப்படி போனாலும் ஏற்கனவே பஹ்ரைன், அதே போன்று UAE போன்ற நாடுகள் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன. சவுதி அரேபியா இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான முயற்சிகள் நடந்து வந்த நேரத்தில் தான் காசா வார் ஸ்டார்ட் ஆகி இருந்தது. எது என்ன நடந்து கொண்டிருந்தாலும் சவுதி அரேபியாவும் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு தயாராக இருக்கிறது. அதற்கு அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரே நிபந்தனை, பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் கொடுக்க வேண்டும், அப்படி கொடுக்கப்பட்டால் நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி தொடர்ந்து அரபு நாடுகள் இஸ்ரேலுக்கு கட்டுப்பட்டு போகக்கூடிய ஒரு போங்கை எப்பயுமே நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் சிரியாவுக்குள்ள M16 அதே போன்று UKயினுடைய சிறப்பு படைகளுடைய ஆதரவையும் HTC கேட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கக்கூடியதை இன்னைக்கு நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் தான் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இன்றைக்கு ஈஃபில் டவருக்கு முன்பதாக பத்திரிகையாளர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கக்கூடிய காட்சிகள் இன்றைக்கு இடம்பெற்றிருக்கிறது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு அம்சமாக சர்வதேச ஊடகங்களில் இடம் பிடித்திருக்கிறது. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அவர்கள் ஆர்ப்பாட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள். இப்படியான செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான், டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேல் முன்வைத்த ஈரானுடைய அணு நிலையங்கள் மீதான தாக்குதலுக்கு அங்கீகாரம் கொடுக்க மறுத்திருக்கிறார் என்கிற செய்தி. இஸ்ரேல் ஒரு தாக்குதல் யுக்தியை ரெடி பண்ணி இருக்கிறதாகவும் மே மாதம் அளவுல ஈரானுடைய அணு ஆயுத கிடங்குகள் மீது, அணு ஆயுதம் தயாரிக்கக்கூடிய இடங்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாகவும், அந்த திட்டம் என்னங்கிறத அமெரிக்காவோடு பகிர்ந்து கொண்ட நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் கண்டிப்பான தடை விதித்திருக்கிறார். நீங்கள் எக்காரணம் கொண்டும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தக்கூடாது என்று சொல்லியிருப்பதாகவும், ஈரானோட பேச்சுவார்த்தையில் தான் இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லியிருப்பதான செய்தியும் இன்றைக்கு அல் ஜசீராவிலே முதன்மை இடம் பிடித்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிற அதே நேரத்தில் குறிப்பாக இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர் இன்றைக்கு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இஸ்ரேல் கண்டிப்பாக ஈரான் மீது தாக்குதல் நடத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஈரானுடைய ஆட்சியை பொறுத்தவரையில இந்த மாதிரி தாக்குதல்களை டிஃபெண்ட் பண்றதுல, தடுத்து நிறுத்துறதுல அவங்க கெட்டிக்காரங்க. எனவே அவங்களுடைய வலையில சிக்காம ஈரான் மேல அட்டாக் பண்ணுங்க என்று சொல்லி இன்றைக்கு ஒரு ட்விட்டர் அறிக்கையையும் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவரும் சொல்லியிருக்கிறார். இங்க நம்ம ஒன்று கவனிச்சுக்கிறோம் என்னன்னா, ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துமானா ஏற்கனவே 2 முறை தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அதற்கு பதிலடியாக ஈரானும் தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில ஒரு முருகல் நடந்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் தெரியும். அமெரிக்க ஜனாதிபதிக்கு முன்னாடியே என்ன சொன்னார்னா, ஈரான் மேல நாங்கள் தாக்குதல் நடத்துவோம், நடத்தினால் அதற்கு இஸ்ரேல் தான் தலைமை தாங்கும் என்றும் அவர் சொல்லி இருந்தார். ஆனால் இஸ்ரேல் தற்போது தாக்குதல் நடத்த தயார் என்று அமெரிக்காவிடத்தில் சொன்னாலும் நாங்கள் அதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இஸ்ரேல் தனியாக தாக்குதல் நடத்த முடியாது, அமெரிக்காவும் சேர்ந்து தான் இந்த நியூக்ளியர் இடங்கள் மேல தாக்குதல் நடத்தணும். ஆனால் ஈரான் செய்திருக்கக்கூடிய வேலையை நம்ம பார்த்தோம்னா, ஏற்கனவே 60% மேல அவங்க யுரேனியத்தை செறிவூட்டிட்டாங்க. அந்த யுரேனியத்தை எல்லாம் நாங்கள் தனியாக பிரித்து அதை பாதுகாக்க வேண்டிய இடத்துல பாதுகாத்துட்டோம் என்று அறிவிச்சிட்டாங்க. அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் கடந்த சனிக்கிழமை அமெரிக்காவோடு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாகவும் முடிந்திருக்கிறது என்ற செய்திகளை அமெரிக்காவை வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாரு, தங்கள் மீதான தாக்குதல் எந்த வழியில வந்தாலும் அதை தடுப்பதில் ஈரானியர்கள் திறமையானவர்கள். உண்மையாகவே இந்த செய்தியில ஒரு யதார்த்தம் இருக்கிறது. காரணம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு சூழல்ல அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் அதே மாதிரி ஈரானுக்கும் இடையில ஒரு யுத்தம் ஏற்படும் என்கிற ஒரு சூடான நிலை இருந்தும் கூட அதை தற்போதைக்கு தனிய செய்திருக்கிறது ஈரானுங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஈரானுடைய அணு ஆயுத நிலையங்களை வந்து நேரடியாக பார்வையிடுமாறு அணுசக்தி தடுப்பு அமைப்புக்கு இன்றைக்கு ஈரான் அறிவித்திருக்கிறார்கள். நேரா வந்து பாருங்கிறாங்க. காரணம் என்னன்னா, அங்க வந்து பார்த்து அவங்களுடைய எதையும் கண்டுபிடிக்க முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க எங்கெங்க அணு நிலையங்களை வச்சிருக்கிறாங்க, எந்தெந்த இடத்துல அதை உற்பத்தி பண்றாங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எனவேதான் இப்படியான ஒரு திட்டமிட்ட செயல்பாட்டை அவர்கள் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே நமக்கு தெரியும், ஹூத்திகள் இஸ்ரேலுடைய ரகசிய இடத்தையே இனம் கண்டு தாக்குதல் நடத்தியிருந்தாங்க 4 நாட்களுக்கு முன்பதாக.
அந்த அளவுக்குண்டான தொழில்நுட்பம் ஈரானிடத்தில் இருக்கிற காரணத்தினால தான் வந்து பாருங்கன்னு அழைச்சிருக்கிறாங்க. எனவே ஈரான் தற்போது பேச்சுவார்த்தைகளிலும் சாதித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம புரிந்து கொள்ள முடிகிறது. அதே நேரம் இன்றைக்கு அமெரிக்க அதிபர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் ஈரானுடைய எண்ணெய்களை வாங்கக்கூடிய, ஈரானிடத்திலிருந்து பெட்ரோல் வாங்கக்கூடிய சீன நிறுவனங்களுக்கு தடை விதித்திருக்கிறார். அந்த சீன நிறுவனங்கள் அமெரிக்காவிலையும் பிசினஸ் பண்றதுனால எங்க நாட்டில் நீங்க ஈரான்ட்ட இருந்து ஆயில் எடுத்தீங்கன்னு சொன்னா எங்க நாட்டில் பிசினஸ் பண்ண முடியாது என்கிற ஒரு தடையும் விதித்திருக்கிறார் என்கிற செய்திகளும் மேலதிகமாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு லெபனானும் அதே போன்று குவைத்தும் ஒரு திரைப்படத்திற்கு தடை விதித்திருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. இந்த திரைப்படம் டிஸ்னி வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு திரைப்படமாக இருக்கிறது. இஸ்ரேல் ராணுவத்தில் செயல்பட்ட ஒரு சோல்ஜராக செயல்பட்டு பின்னர் நடிகையாக மாறிய நடிகை கால் கடோட் என்கிறவர் தான் இந்த திரைப்படத்தில் நடித்திருக்கிறார் என்கிற காரணத்தினால இந்த திரைப்படம் குவைத்திலும் லெபனானிலும் ஒளிபரப்பப்படுவதற்கான தடை விதிக்கப்படுகிறது என்று சொல்லி இன்றைக்கு இரு நாடுகளும் அறிவித்திருக்கிறார்கள். காசாவுக்கு ஆதரவாக இந்த நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஏன்னா அந்த கால் கடோட்டுங்கிறவங்க இஸ்ரேலில் இந்த வாரை 100% அங்கீகரிக்கக்கூடிய ஒருத்தராக இருக்கிறாரு. எனவே இஸ்ரேலை ப்ரொமோட் பண்ணக்கூடிய இந்த நடிகையினுடைய திரைப்படத்தை நாங்கள் எங்க நாட்டுக்குள்ள ப்ரொமோட் பண்ண முடியாது என்கிற அறிக்கை அந்த ரெண்டு நாடுமே இன்றைக்கு அறிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் தான். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் தெரியும் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தில் நம்ம வெளியிட்டு வந்த ஒரு அறிவிப்பு தான். பொத்துவில் பகுதிகளில் இலங்கையினுடைய கிழக்கு மாகாணத்தின் முதன்மை ஊராக இருக்கக்கூடிய அந்த ஊரில் ஒரு வீடு இல்லாத சகோதரர்களுக்கான 14 வீடுகளை அமைக்கிற திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதற்குரிய பணிகள் மிக மும்முரமாக நடைபெற்று வருகிறது. அதனுடைய காட்சிகளை நீங்க பார்ப்பீங்க. வீடுகள், ஒரு வீடு முழுமையாக கம்ப்ளீட் ஆகிற ஒரு நிலைக்கு வந்திருக்கு. இரண்டாவது வீடும் நெருக்கமாக முடிப்பதற்கு நெருக்கமாக வந்திருக்கிறோம். மூன்றாவது வீடு கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நான்காவது வீட்டுக்கான ஆரம்ப பணிகளும் ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. எனவே முதல் கட்டமாக 5 வீடுகளை முடிப்பதற்குரிய ஏற்பாடுகளில் மும்முரமாக நம்ம செயல்பட்டு வர்றோம். இதெல்லாமே உங்களுடைய ஜகாத்து மற்றும் சதகா நிதிகளை கொண்டுதான் செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்பது உங்களுக்கு தெரியும். அந்த மக்களுக்காக நீங்கள் வழங்கக்கூடிய இந்த உதவிகள் நாளை மறுமையிலே கண்டிப்பாக இறைவனிடத்திலே மிக பெரும் பாக்கியங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹுக்காக நாம் செய்கிற அனைத்து செயல்பாடுகளுமே மறுமையை இலக்காக கொண்டதாக இருக்கிறது. சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய இலக்கை தான் நாம் நிர்ணயித்து வைத்திருக்கிறோம். எனவேதான் இந்த பணியை நம்ம பண்ணி வர்றோம். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் அந்த பணிகளை மிக மும்முரமாக முன்னெடுத்து வருகிறார்கள். இதற்காக உங்களிடத்தில் தான் நாம் தொடர்ந்தும் உதவிகளை எதிர்பார்த்து வருகிறோம். எனவே இதற்காக உதவ விரும்புகிற சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், பெரியவர்கள், முன்னால் தெரிகிற நம்முடைய வங்கி கணக்கிலக்கத்திற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்க முடியும். அது எவ்வளவு பெரிய தொகை அல்லது எவ்வளவு சிறிய தொகை என்பதல்ல, இறைவனிடத்திலே நன்மையை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியத்திற்கு நம்மால் முடிந்த எல்லா உதவிகளையும் நாம் செய்ய முடியும். எனவே அங்கு நடக்கக்கூடிய இந்த பணிகள் வேகமாக நடைபெற்று அந்த மக்களும் நம்மை போன்று மகிழ்ச்சியானவர்களாக மாறுவதற்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு அன்பாக கேட்டுக்கொள்கிறோம். காசா முழுவதும் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் சுமார் 27 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. 36க்கு மேற்பட்ட அப்பாவிகள் இன்றைக்கு படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்கிற ஒரு கூட்டறிக்கையை இன்றைக்கு மலேசியாவும் சீனாவும் சேர்ந்து வெளியிட்டிருக்கிறார்கள். சீனாவினுடைய அதிபர், இந்த அமெரிக்க அதிபர் நிறைய வரி விதிப்பு கொள்கைகளை நடைமுறைப்படுத்தி வர்றார். அதுவும் சீனா மேல அவர் விதிக்கிற வரியெல்லாம் பார்த்தா சீனா பிசினஸே பண்ண மாட்டாங்க அமெரிக்காவோடுங்கிற அளவுக்கு விதிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்தில் சீனாவும் அமெரிக்காவுக்கு எதிர் வரிகளை விதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் சீன அதிபர் என்ன பண்றாருன்னா நிறைய நாடுகளுக்கு பயணம் மேற்கொள்கிறார். இந்த பொருளாதார வார்ல, யுத்தத்தில் தங்கள் பக்கம் பல நாடுகளை ஈர்த்துக் கொள்வதற்கான பயணமாக அது அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்போது மலேசியாவில் இருக்கிறாரு, வியட்நாம் போக இருக்கிறார். இப்படி பல நாடுகளுக்கும் அவர் பயணிக்க இருக்கிற நேரத்தில் தான் இன்றைக்கு அன்வர் இப்ராஹிம் மலேசிய பிரதமரோடு நடத்திய பத்திரிகையாளர் சந்திப்பில் சீன அதிபர் ஷி ஜின்பிங் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொன்னார்னா, பாலஸ்தீனம் தனி நாடாக உருவெடுக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் எப்படி ஒரு நாடாக இருக்குதோ அப்படித்தான் பாலஸ்தீனமும், அதற்கான அனைத்து உதவிகளையும் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொன்ன அதே நேரத்தில் அன்வர் இப்ராஹிம் பேசும்போது என்ன சொன்னார்னா, காசா பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான நிலம், பாலஸ்தீனத்தினுடைய பிரிக்க முடியாத ஒரு பகுதியாக காசா இருக்கிறது, எனவே காசாவை கைப்பற்றுவதை ஒருபோதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்கிற அறிக்கையை அவரும் விடுத்திருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய துணை ராணுவ குழு நெட்சாரிம் காரிடோர் என்று அறிவிக்கப்படக்கூடிய வடக்கையும் தெற்கையும் பிரிக்கக்கூடிய பகுதிகளில் இஸ்ரேலிய போர்சஸ் இருக்கக்கூடிய பகுதிகள் மீது ராக்கெட் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள். 2 ட்ரோன்களையும் கைப்பற்றி இருக்கிறார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கிறது. 6 ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது, 2 ட்ரோன்கள் கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் குவாட் கேப்டர்களும் இன்றைக்கு 2 கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஆளில்லா ட்ரோன், கண்காணிக்கிற ட்ரோன் அது, அதையும் அவங்க கைப்பற்றியிருக்கிறாங்க என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார். அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் கடந்த 24 மணி நேரங்களுக்குள்ளாக கிழக்கு தூஃபா பகுதிகளில் வஃபா மருத்துவமனைக்கு அருகாமையில் நடத்திய தாக்குதல்களில் 3 மெர்காவா டேங்குகளை யாசின் 105 என்கிற அவர்களுடைய தயாரிப்பு ராக்கெட்டுகள் மூலமாக அழித்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 3 மெர்காவா டேங்குகள் அழிக்கப்படுகிறது. குறைஞ்சது அதுக்குள்ள 10 பேர் இருப்பாங்க, 5 பேர் என்று வச்சா கூட 15 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு இந்த 3 அட்டாக்ல கொல்லப்பட்டிருப்பார்கள் என்கிற செய்திகளை நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் காசாவை இஸ்ரேலோடு இணைக்க இருக்கிறோம், அதே போன்று லெபனானுடைய பகுதிகளை இணைக்க இருக்கிறோம், சிரியாவினுடைய பல பகுதிகளையும் இணைக்க இருக்கிறோம். அதே நேரத்தில் மேற்கு கரையில் இருக்கக்கூடிய துல்கரேம் ஜெனின் அகதி முகாமில் இருக்கக்கூடியவங்களை வெளியேற்றிட்டு அங்கே இருக்கக்கூடிய பகுதிகளையும் இஸ்ரேலோடு இணைக்க இருக்கிறோம் என்கிற ஒரு செய்தியையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். ஆனால் இதையெல்லாம் கடந்த காலத்தில் மாதிரி லேசா அவங்களுக்கு இணைச்சிடலாம் என்று சொல்லி ஒரு நிலைமைக்கு போக முடியாது. ஏன்னா காசாவில் இருக்கக்கூடியவங்களை மொத்தமாக வெளியேற்றுங்க ஜோர்தானுக்கு அல்லது எகிப்துக்குன்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லி அவரே பின்வாங்கின காட்சியை நம்ம பார்த்திருக்கிறோம். யுத்தம் நடக்கிறது, சண்டை நடக்கிறது, மக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஆனால் இந்த இடங்களை மொத்தமாக அவங்க அபகரித்து கொள்ள முடியும் என்பதை, உடனடியாக நடத்த முடியும் என்பதை யாரும் ஒப்புக்கொள்ள முடியாது. வெஸ்ட் பேங்க்ல வேணும்னா அவங்க அதை பண்ணலாம், லெபனான்ல அதை பண்ண முடியாது. சிரியாவில் HTC அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கன்னு சொன்னா பண்ண முடியுமே தவிர காசாவையும் லெபனானையும் அப்படி அவர்கள் பண்ண முடியாது என்பதையும் நம்ம புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் தொடர்ந்து நம்ம அறிவிச்சு வர்றோம், இஸ்ரேலுடைய இராணுவத்துக்குள்ளே ஒரு புரட்சி வெடித்திருக்கிறது. யுத்தத்தை நிறுத்துங்கள் என்கிற கையெழுத்து வேட்டை நடைபெற்று வரக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு காசாவிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட முன்னாள் பணைய கைதிகள் கிட்டத்தட்ட 37 பேர் யுத்தத்தை நிறுத்த வேண்டும் என்கிற இராணுவம் முன்னெடுக்கக்கூடிய கையெழுத்து வேட்டையில தாங்களும் இணைந்து கொண்டு கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இது பெரிய ஒரு திருப்பமாக மாறும். என்ன காரணம்னு கேட்டால், பணைய கைதிகளாக இருந்தவங்களை வந்து யுத்தத்தை நிறுத்துங்கன்னு சைன் பண்ணிக்கிட்டு போறாங்க. ஆல்ரெடி ராணுவத்தினுடைய 8200 என்கிற உளவு பிரிவு மொத்தமாக இந்த யுத்தத்தை நிறுத்தணுங்கிற நிலையில இருக்கிறாங்க. இஸ்ரேலுடைய ராணுவ தளபதியே நமக்கு இனிமே ஜெயிக்க முடியாம இருக்குது, ராணுவத்துக்குள்ளேயும் குழப்பம் இருக்குதுன்னு சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் நம்ம சொல்லியிருந்தோம், 1,10,000க்கு மேற்பட்டவர்கள் இந்த கையெழுத்திலே இணைந்திருக்கிறார்கள் என்று. இன்றைக்கு இஸ்ரேலி டைம்ஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை பிரகாரம் 1,20,000 பேர், மேலதிகமாக 10,000 பேர் இன்னும் இணைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இப்படி தொடர்ந்த செய்திகள் வெளியாகி வரக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுக்குள்ள இந்த குழப்பம் நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளே இனிமேல் யுத்தம் செய்ய முடியாது, பாலஸ்தீன அமைப்பு நமக்கு வெல்ல முடியாது, எனவே சமாதானத்தினூடாக ஒரு சீஸ்பயரின் ஊடாக நாம் இந்த யுத்தத்தை நிறுத்தணும் என்கிற நிலையை எடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் புதிய சீஸ்பயர் ப்ரொபோசலை நாங்கள் படித்து முடிச்சிட்டோம், அது சம்பந்தப்பட்ட விவகாரங்களை நடுநிலையாக நின்று பேசக்கூடிய கத்தார், ஈஜிப்டுக்கு நாங்கள் தகவலாக சொல்லிட்டோம், இஸ்ரேல் தான் இனி முடிவெடுக்க வேண்டும், பால் பாஸ் பண்ணாம சமாதானம்னா சமாதானம்ங்கிறத அவங்க சொல்லணும், நிரந்தர யுத்த நிறுத்தம் என்றால் மாத்திரம்தான் பணைய கைதிகளை வெளியே தருவோம், இல்லைன்னா தரமாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் தகவல் வெளியிட்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இன்றைக்கு விளாடிமிர் புட்டின், ரஷ்யாவினுடைய அதிபர், ரஷ்யாவை சேர்ந்த காசாவிலே பணைய கைதிகளாக இருந்து பாலஸ்தீன விடுதலை அமைப்பால் விடுதலை செய்யப்பட்டவர்களை நேரடியாக அழைத்து பேசியிருக்கிறார். இந்த யுத்தம் 559வது நாளாக கடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் விளாடிமிர் புட்டின் முதல் தடவையாக இந்த காரியத்தில் ஈடுபட்டது மட்டுமல்லாமல் பொதுவாக டொனால்ட் ட்ரம்ப்பும் இப்படி ஒரு மீட்டினை வச்சிருந்தது நமக்கெல்லாம் தெரியும். மீட்டின் முடிய டொனால்ட் ட்ரம்ப் என்ன பேசுவார்னு சொன்னால், இந்த மாதிரி ஏற்றுக்கொள்ள முடியாது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு அளிக்கப்பட வேண்டும், பாலஸ்தீனத்தை நாங்கள் அப்படி கொடுத்துட முடியாது, இஸ்ரேல்னா சூப்பர், இஸ்ரேல் தான் எல்லாமே என்று சொல்லி அவர் பேசியிருந்தார். அதுக்கு முன்னால் ஜோ பைடன் பேசியிருந்தார். அவங்கெல்லாம் அப்படி பேசுகிற நேரத்தில் இன்றைக்கு விளாடிமிர் புட்டின் இந்த மீட்டினுக்கு பிறகு ஊடகங்கள்கிட்ட பேசும்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். எங்களுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு காரணமாக எங்கள் மக்களை நாங்கள் மீட்டெடுக்க முடிந்தது, எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று பல வரலாற்று செய்திகளை எல்லாம் பேசி விளாடிமிர் புட்டின் சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே விளாடிமிர் புட்டினும் அதே போன்று சைனாவும் இணைந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய 14 குழுக்களையும் ஒன்றாக இணைத்து விட்டிருக்கிறாங்க. பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நிறைய உதவிகளை செய்யக்கூடியதாக ரஷ்யா செயல்பட்டு வருகிறது, சீனா செயல்பட்டு வருகிறது. இன்னும் சொல்ல போனால் ஈரான் இவ்வளவு உதவிகள் செய்வதற்கும் இந்த இரண்டு நாடுகள் கூட காரணமாக இருக்கிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியும். எனவே ரஷ்ய அதிபர் இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு நன்றி தெரிவித்திருக்கக்கூடிய செய்திகளும் வெளியாகி இருக்கு. இவைகள் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோமாக என்கிற கோரிக்கைகளோடு தீவிரவாதம் ஒழிய வேண்டும், பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட வேண்டும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதம் இல்லாதொழிக்கப்பட்ட அமைதியான பூ உலகு திரும்ப வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.